திராட்சை அப்படின்னாலே நிறைய சத்துக்கள் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது, அது நாம் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் நாம் இன்னைக்கு கருப்பு உலர் திராட்சையின் பயன்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கருப்பு உலர் திராட்சையை நாம் எடுத்துக்கும் போது நமக்கு ஆரோக்கிய நன்மைகள் நிறைய கிடைக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. உலர் கருப்பு திராட்சையில் vitamin B, vitamin C, folic acid, இரும்பு சத்து, கரோட்டின்கள், லுடின், பொட்டாசியம் சத்து, கால்சியம் சத்து மற்றும் மெக்னீசியம் போன்ற ஏராளமான சத்துக்கள் இருக்குது. உலர் கருப்பு திராட்சையில் தாமிர சத்துக்கள் உள்ளதால் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும். இதை தொடர்ந்து நாம் சாப்பிட்றதுனால எலும்பு மஜ்ஜைகள் வலுப்பெறும், இதய துடிப்பு சீராகும். நைட்டு படுக்கும்போது ஒரு கப் தண்ணீரில் எட்டு முதல் பத்து உலர்ந்த கருப்பு திராட்சையை ஊற வச்சு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல அந்த தண்ணியோடு சேர்த்து அதனை நாம் சாப்பிட்டு வந்தோம்னா சிறுநீரக பாதையில் நோய் தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்க இது உதவி செய்யுது. அது மட்டும் இல்லைங்க, மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்று வலிக்கு உலர் கருப்பு திராட்சை அருமருந்து அப்படின்னு சொல்றாங்க. இதில் இருக்கும் டார்டாரிக் அமிலம் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளதால் பெருங்குடல் புற்றுநோய் அபாயத்தை தடுக்கும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. உலர் கருப்பு திராட்சையை நாம சாப்பிட்றது நமது தலைமுடியின் ஆரோக்கியத்தையும் இயற்கையான நிறத்தையும் பராமரிக்க ரொம்பவே உதவியா இருக்கும். கருப்பு திராட்சையில கொலஸ்ட்ரால் சுத்தமா இல்லை. இதுல கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால பற்கள் மற்றும் எலும்புகளின் வளர்ச்சிக்கு இது பெரிதும் உதவி செய்த. உலர் கருப்பு திராட்சையை தொடர்ந்து சாப்பிடுவது இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த சர்க்கரை அளவை சீராக வைக்க நமக்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, இதில் நிறைந்துள்ள பொட்டாசியம் பக்கவாதம் ஏற்படுவதை தடுக்க உதவி செய்யுது. கண் மற்றும் சரும ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உலர் கருப்பு திராட்சைகள் நமக்கு உதவி செய்யுது. செரிமானத்தை எளிதாக்குது. பொதுவாகவே பழங்கள்ல நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். அதுலேயும் உலர் கருப்பு திராட்சையில் அதிக நார்ச்சத்து இருக்கு. தினமும் இதனை நாம் எடுத்துக்கிறதுனால உடலுக்கு தேவையான நார்ச்சத்தை நமக்கு கொடுத்து மலச்சிக்கல் ஏற்படுறதை தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் செரிமானத்தையும் எளிதாக்குது. தினசரி நாம் இந்த உலர் திராட்சை பழத்தை சாப்பிட்றதுனால குடல்ல நல்ல பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். செரிமான கோளாறுகளான வாய்வு, நெஞ்சு எரிச்சல், வயிற்றுப்புண் ஆகியவற்றை சரி செய்து. மேலும் திராட்சையில் உள்ள அமிலம் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளதால் பெருங்குடல் அலர்ஜி, புற்றுநோய், தொற்று உள்ளிட்ட அபாயத்தை குறைக்குது.
எலும்புகளில் ஏற்படும் தேய்மான அபாயத்தை குறைக்குது. ஒரு சில பழங்கள்ல எலும்புகளுக்கு தேவையான கால்சியம், பொட்டாசியம் ஆகிய கனிமங்கள் இருக்கும். வயதாகும் போது ஏற்படும் எலும்பு தேய்மானம் மற்றும் எலும்புகளில் துளைகள் ஏற்படுவது ஆகியவற்றை தடுக்க தினசரி கருப்பு உலர் திராட்சையை சாப்பிட்டு வரலாம். இரத்த சோகையை தடுத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. கருப்பு திராட்சையில் நிறைந்துள்ள இரும்பு சத்து இரத்த சோகையை தடுக்க உதவி செய்யுது. மேலும் கருப்பு திராட்சையில் இருக்கும் காப்பர் உடலின் பல்வேறு பாகங்களுக்கும் ஆக்சிஜனை எடுத்துச் செல்ல தேவையான சில விட்டமின்களையும் தருகிறது. இதனால் இரத்த சோகை தடுக்கப்படுவதோடு இரத்த ஓட்டமும் அதிகரிக்கும். கொலஸ்ட்ராலை குறைத்து இதய நோய் அபாயத்தை தவிர்க்கிறது. கருப்பு திராட்சையை தொடர்ந்து சாப்பிடுவது இரத்த அழுத்த அளவை சீராக வைக்கிறது. குறிப்பாக எல்டிஎல் கொலஸ்ட்ரால் எனப்படும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. இதன் மூலம் இதயத்துக்கு அழுத்தம் ஏற்படுத்தாமல் இதய நோய்கள் ஏற்படும் அபாயம் குறைக்கப்படுகிறது. தினமும் சிறிதளவு கருப்பு திராட்சை சாப்பிட்டு வந்தால் இதய நோய் அபாயத்தை குறைக்கலாம். மேலும் இதில் நிறைந்துள்ள பொட்டாசியம் பக்கவாதம் ஏற்படுவதை தடுக்க உதவி செய்யுது. புற்றுநோய் பாதிப்பை குறைக்கிறது. கருப்பு திராட்சை புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. மேலும் புற்றுநோய் மற்றும் கட்டி வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கும் ஆக்சிஜனேற்ற சேதங்கள் மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்களில் இருந்து கருப்பு திராட்சை நம்மை பாதுகாக்கிறது. வாய்வு தொந்தரவு ஏற்படாமல் இருக்க கருப்பு நிற உலர் திராட்சையை தண்ணீரில் ஊற வைத்து பின்பு அதை அந்த நீருடன் சேர்த்து சாப்பிட நல்ல பலன் கிடைக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.